ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளாக 106 பேரை சேவையில் இணைக்க அனுமதி பெற்றுள்ளதாக போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் கோரிக்கைகளுக்கான தீர்வுகள் அமைச்சு மட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை நடைமுறைப்படுத்தப்படாமை தொடர்பில் காணப்படும் சிக்கல்கள் மற்றும் திணைக்களத்தின் அசமந்த நிலை குறித்து கலந்துரையாடி தீர்வு காணாது பொதுமக்களை சிரமத்துக்கு உள்ளாக்கி தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றமை தொடர்பில் போக்குவரத்து அமைச்சு அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் தொழிற்சங்க நடவடிக்கையினால் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் நேற்று நள்ளிரவு முதல் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளமையினால் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்று காலை முன்னெடுக்கப்படவிருந்த யாழ்ப்பாணம், பதுளை உள்ளிட்ட நெடுந்தூர ரயில் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. ஆட்சேர்ப்பு மற்றும் பதவி உயர்வு தொடர்பில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார்.